சென்னையில் இரவில் தூய்மை பணியின் போது பலரால் பாலியல் தொந்தரவு ஏற்படுகிறது என்று பாலியல் தொந்தரவால் பாதிக்கப்பட்ட பெண் தூய்மை பணியாளர் தெரிவித்துள்ளார். சென்னை அடையாறில் அதிகாலையில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த பெண்ணிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் பாலியல் சைகை காட்டி அத்துமீறலில் ஈடுபட முயன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஆந்திராவைச் சேர்ந்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் இதுகுறித்து பேசிய பாதிக்கப்பட்ட பெண், இரவில் தூய்மை பணியின் போது பலரால் பாலியல் தொந்தரவு ஏற்படுகிறது என்று தெரிவித்தார். இதனை தடுக்க காவல்துறையினர் ரோந்து பணியை அதிகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நைட்டில் பெருக்கும் போது எங்களுக்கு பா எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். நைட் ஷிஃப்ட் நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. வெளியே சொல்ல முடியாத நிறைய பொம்பளைங்க வந்து தவிச்சுன்னு இருக்கிறாங்க நைட்டில். அவங்க எவ்வளோ பேருக்கு என்ன எனக்கு குத்த குறைச்சல் கூட நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அது யாரை வெளியே சொல்ல, நான் வெளியே சொல்லிட்டேன். இனிமேல் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதவளுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தா போதும் சார். இவன் பொறுக்கித்தனம் பண்ணியிருக்கிறான்னு தெரிஞ்சுதான் அவங்க ஸ்டேஷன் பக்கமே அவங்க வரல. அதனால என்ன ஆகுதுன்னா இவனுக்கு தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும். போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ எடுக்கிறாங்களோ எடுக்கட்டும் சார்.